இந்த அன்புன்ற விஷயத்தை நாங்கள் எடுக்கணும். அப்படி இல்லாட்டி ஒரு பேர் அழிவாத்தான் வரும். என்ன சிவானந்தன் நான் சொல்றவங்களை விளங்குதா? ஓ
அதாவது நாங்கள் நாங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் வந்து அந்த இந்த அந்த நீங்கள் சொன்ன தங்கத்தை அந்த புறவோட அந்த நெருப்பில் போட்டு காய்ச்சி அதை உருக்கி அதை மெருகேற்றினாத்தான் அதுக்கு தன்மை வரும்.
ம் ம்
அதே மாதிரி நாங்களும் அந்த அந்த அளவுக்கு அன்போடு அந்த பாஞ்சு கொண்டு போய்க்க தான் அந்த அந்த ஆற்றல் அந்த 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 சக்தி எங்களுக்கு தெரியும்.
ம் ஓ யா யா இப்போ என்னண்டா இப்போ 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 நாங்கள் சொல்கிறோம் தானே. இப்போ இப்போ என்னண்டா இது ஒரு புடம். மனம் மனம்ன்றது நல்லது கெட்டது எல்லாம் வரும், எல்லாம் வரும்.
மனம் மனம் மனத்தை தாண்ட
அதெல்லாம் எங்களை புடம் போடுறது.
படம் போடும்
விளங்கில நல்லது வரும், கெட்டது வரும், கோபம் வரும், நானோட ஈகோ வரும், என்ன விட்டா ஒரு ஆள் இல்லை என்று வரும், அப்படி வரும் இப்படி வரும். அதனால நீங்க கணக்கு பண்ணக்கூடாது. அது புடம் போடப்படுது. விளங்கில அந்த மனம் புடம் போடுது, எல்லாத்தையும் போட்டு உருக்குது.
மனம் செய்து அந்த வேலையை இருக்கு.
நல்லது கெட்டது அந்த இது எல்லாம் போட்டு உருக்குது. உருக்கி அவை ஒரு பக்குவ நிலைக்கு வந்து அந்த தெய்வீகத்தை கொண்டு போறதுக்கு
அதாவது இந்த இன்பமும் துன்பமும் வந்து கொண்டே மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும்.
எல்லாம் எல்லாம்
அப்ப எங்களுக்கு அதை ஒரு கட்டத்தில் அதை நாங்கள் அதை அறியக்கூடிய வாய்ப்பு வருது.
உதாரணத்துக்கு ஒரு ஒரு ஆண்ட மேல இருக்கு, அவர் நல்லது செய்கிறார், குற்றம் இருக்கிறார், அடி போடுறார், சண்டை பிடிக்கிறார், என்ன விட்டு ஆள் இல்லைன்றார், நான் தான் பெரிய ஆள் என்றார். அதெல்லாம் மனம்.
மனம்
அது புடம் போடப்படுது. நல்லது கெட்டது எல்லாத்தையும் ஒரே அடியா போட்டு உருக்கி எடுக்கும். விளங்குது? அதெல்லாம் கடந்து போகணும். எல்லா விதமான இப்ப செக்ஸ் வேர்டோ என்னவோ அதெல்லாம் எல்லாத்தையும் அது கடந்து போற நிலை தான் அந்த மனம். மனம் மன மனம் ஒரு புடம் போட்டு உங்களை எல்லாம் எல்லாத்தையும் வடிகட்டி உங்களை கொண்டு போகும் எல்லாத்துலையும் இந்த கடந்து.
நாங்கள் அன்பு காட்டி கொண்டு போகலாம்.
அது அது அன்பென்ற சூழ்நிலை அது வரும். இப்ப நீங்க புடம் போட்டு நீங்க கொண்டு வைங்கன்னா எல்லாத்தையும் போட்டு நல்லது கெட்டது எல்லாம் மனம் ஒன்று அரைச்சு கடைசியில அது பவுனாக்கும். எல்லா குப்பையிலையும் போட்டு உருக்கினோன்னா அப்புறம் கடைசியில பவுன் புரிம்பா வரும். அப் அதே மாதிரி மனமும் எல்லாத்தையும் கடந்து போகணும். ஒன்றையும் வச்சிடக்கூடாது. நல்லது கெட்டது எல்லாம் மட்டும் பிரிச்சு வைக்கக்கூடாது. எல்லாத்தையும் கடந்து போகணும். நிச்சயம்.
அதாவது ஒன்றையும் நல்லா பார்த்து ரசித்து எல்லாத்தையும் அனுபவித்து அந்த முழு ஆற்றலையும் நாங்கள் பிறகு எடுக்கணும்.
யா யா இது நல்லது இது கூடாது அப்படின்றது கூடாது. அந்த பயணம் ஜேர்னி போகணும். அந்த மனம் அந்த ஜேர்னியால பயணிக்க வேணும். பயணிச்சு போயிருக்கிறது நாங்கள் புடம் போடு படுறோம். அனுபவம் எங்களுக்கு பாடங்கள் வருது, நிறைய கற்றுக்கொள்றோம். ஒன்றும் இல்லாம நாங்கள் இருந்தோம்னா ஒன்றையும் கற்றுக்கொள்ள மாட்டோம். எல்லா விதமான இதுகளையும் நான் கற்று அது புடம் போட்டு எங்களை பொலிஷ் பண்ணுது. எங்களை பொலிஷ் பண்ணி நாங்கள் அந்த அந்த லொக்குகளால போய் அந்த கடவுள் தரத்தை நாங்கள் அறிஞ்சுக்கிறோம்.
பாத்திரத்தை நல்ல வடிவாக கழுவி அந்த பொலிஷ் பண்ணி அப்படி கொண்டு வரைக்க தான் அந்த அந்த எங்களுக்கு அந்த தன்மை வருது. அந்த அன்பன்ற தன்மை, அந்த தெய்வீக தன்மை வருது.
நீங்க உங்களோட மனதை விட வேணும். என்ன செய்யறாலும் செய்யட்டும். அந்த மனதில் கடந்து கொண்டே பிளாக் பண்ணி நிப்பாட்டக்கூடாது. மனம் கட்டி போடக்கூடாது.
கட்டி போடக்கூடாது.
எது விரும்புதோ அது பயணிக்கட்டும். அது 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 ஒரு புடம். அது அதாவது அது தன்னைத்தானே உருக்கும். எல்லாம் உருவும். நல்லது கெட்டதெல்லாம் உருகி ஒரு பக்குவ நிலைக்கு அது வரும். அந்த நிலை ஒரு ஈகோ இல்லை நான் அந்த ஆணவம் எல்லாம் இல்லை. நான் அந்த ஆணவம் கூடி ஒரு உருக்குறது உருக்குறது உங்க ஐயா உங்களை பக்குவ நிலையை கொண்டு வரும்.
ஒரு செயல் செயல்முறை, அது ஒரு செயல்.
இப்ப இந்த அந்த நான் என்ற தன்மை வந்து கொண்டு கொஞ்ச நாள்ல உங்களுக்கு அது விளங்கும். அது அது அதுல அந்த அனுபவ ஒப்படைக்க அது புரியத்தை கடந்து நீங்க அதை போவீங்க. அதுல சிக்கப்பட மாட்டீங்க. இப்ப அந்த ஒரு ப பட்டுல இருந்து நீங்க விடுபடுவீங்க எல்லாத்துலயும் இருந்து. ஆ இப்ப அதுல இருந்து தொங்கிக் கொண்டிருக்க மாட்டீங்க. இந்த
அங்க மாட்டுப்படாம ஆறு போற போக்கோடையே அப்படியே போய் கொண்டிருக்கோம்.
ஆறு எப்படி போகுதோ அதன்படியே போகணும். என்ன காரணம்டா, இதையும் நாங்கள் அடக்கி வச்சிருந்தோம்னா நிச்சயமா நாங்கள் எங்களை கடவுளை பார்க்க மாட்டோம்.
முடியாது. அது
எங்களுக்கு ஒரு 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 ப்ரோக்ராம் வச்சு நான் இப்படித்தான் இருப்பேன், நான் ருத்ராட்ச கொட்டையை போட்டு இப்படி விபூதியை போட்டு நான் இப்படி இப்படித்தான் இருக்க போறேன், இப்படி ஒரு காவி உடுப்போட போட்டு நான் இப்படி தியானம் இருந்து நான் அடிக்க போறேன். நீங்க பிளான் பண்ணி ஒன்றை செய்தீங்கன்னா சரி வராது. பிளான் பண்ணிடலாம். என்ன விதத்தாலையும் நீங்கள் ஒன்றை யோசிக்கணும். எதிலையும் நாங்கள் அடக்கி வைக்கக்கூடாது. இதனாலையும் நாங்கள் கடந்து போகணும்.
ம்
கோபம் என்றாலும் கடந்து போகணும். கோபம் வந்தா பேச வேணும், அடிக்கணும் என்றால் அடிக்க வேணும். என்னதான் உங்களுக்கு மனசுல வருதோ அதை செய்யணும். செய்து போட்டு கொண்டு போனா தான் நீங்கள் ஒரு புடம் பண்ணுவீங்க.
அந்த அம்பலத்தில் உள்ளுக்குள்ள போகணும், உள்ளுக்குள்ள ஜோ ஜோதியை பார்க்க வேணும், எல்லாத்தையும் அந்த கடந்து போகணுன்றதை தான் அந்த ஒவ்வொரு பா ஒவ்வொரு பாடல்களும் எங்களுக்கு சொல்லுது, அந்த க கருத்து சொல்லுது. உண்மைதான். நாங்கள் அதை எல்லா பெரியவர்கள் எல்லாம் சொன்னதெல்லாம் அந்த காலத்தில் உண்மை. நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ வர காலத்தில் இந்த எல எலக்ட்ரானிக்குகள் வீட்டுக்கு இந்த மாதிரி செய்யக்கூடியது. அப்போ ஒரு வெளி அந்த இயற்கையோடு நாங்கள் பழகுற தன்மை குறையுது. அப்போ நீங்கள் சொல்கிறது சரிதான். எல்லாம் ஒரு ஒரு கூண்டுக்குள்ளே வர மாதிரி தான்.
தனிமைப்படுற மாதிரி ஆட்கள் வந்துட்டுது. இப்ப கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் பிஸியான உலகத்துல தனிமை வரைக்கும் இந்த ஊடகங்களும் ஃப்ரீயா வந்தோடனே அவன் இந்த ஊடகத்தோடயே ஒரு ஆக்டிவா போயிட்டு. இப்ப நீங்க ஏர்போர்ட்ல போனீங்கன்னா நீங்க பார்க்கலாம், எல்லா கண்டியிலையும் கையிலையும் கண்டி தான் இருக்கும். நீங்க ஏர்போர்ட்ல போய் பார்த்தா, இல்ல ஒரு டாக்டரோட வெயிட்டிங் ஹால்ல பாத்தீங்கன்னா எல்லா கையிலையும் கண்டி தான் இருக்கும். இல்ல நீங்க ஒரு ட்ரெயின்ல போய் பாத்தீங்கன்னா ட்ரெயின்ல பார்த்தாலும் எல்லா கையிலையும் கண்டி தான் இருக்கும்.
நீ நீ வடிவா பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா அவை அவைகளுக்கு அந்த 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 தலையில இருக்கிற ஹோமோன்ஸ் அப்படி சுரக்குது.
ம் அதை பார்க்காம ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது.
சும்மா இருக்க முடியாது, அஞ்சு நிமிஷம் சும்மா இருக்க முடியாது, இருக்க முடியாது. ஏன்னா அது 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 அந்த பழக்கத்துக்கு வந்துட்டுது அந்த ஹோமோன்ஸ்.
ம்
அந்த அதுவும் ஒரு பழக்கம், அடிக்ட். அதாவது இந்த அல்கோஹால் மாதிரி அதுவும் அடிக்ட், கண்டியும் ஒரு அடிக்ட், நிச்சயமா அடிக்ட். இப்ப இப்ப சில நேரத்தில் அன்னைக்கு ஒரு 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 ஆள் சொன்னார், தனக்கு கண்டி இல்லாம இருக்க முடியாது, தனக்கு நித்திர நாலு மணி வரையும் வருது இல்லைன்னு சொன்னார். அவர்கிட்ட கண்டியில பார்த்தா அவர் கண்டியில இருக்கிறது தெரியாம அவர் பிளாக் பண்ணியிருக்கு. இப்போ ஒரு வாட்ஸ்அப்லயோ இல்லை ஒரு இதுலயோ இருக்கேங்க, அந்த வேற ஒரு ஆட்கள் அவர்கிட்ட அந்த சைட்டை பார்த்தா அவர் அதுல இருக்கிறாரா இல்லையான்னு தெரியாது. அப்படி ஒரு நிலை இருக்கக்கூடாது. ஏன் அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க? சொல்லுங்க. ஏன் நீங்க உங்களுக்கு தெரியும் ஏன் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுங்க.
தன்னை மூடி மறைச்சு மற்றவே தன்னை பார்க்கக்கூடாது, தான் இருக்கிறன்றதை அறிஞ்சு கொள்ளக்கூடாதுன்ற ஒரு அடிப்படையில்.
பண்ணாம நீங்க ஓப்பனா விட வேணும். விட்டாதான் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கும். அட நான் நெடுகில் இன்டர்நெட்ல இருக்கிறான், இந்த மனுஷி பார்க்கும், நான் ஒரு நெடுக இருக்கக்கூடாது, ஒரு கொஞ்சம் ஒரு இதாக இருக்கணும், இந்த இந்த ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்பாங்க, நாங்கள் நெடுக இருப்போம், நாங்கள் கொஞ்சம் அவதானமாக இருப்போம். இரவு மூன்று மணி வரையும் நாங்கள் இருக்க மாட்டோம், நாலு மணி வரையும் இருக்க மாட்டோம். இந்த மனுஷன் என்ன பண்ணி லைஃப்ல இருப்பியான்னு உலகு. அப்போ எங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்கும். இந்த இதை பிளாக் பண்ணி விட்டா உங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்காது.
அதான் நான் சொல்கிறேன். அதாவது மற்றவை அறிந்து கொள்ள நான் உள்ளே இருக்கிறேன் என்று அறிந்து கொள்ள முடியும்.
ஆ ஆ ஆ சரி. அப்ப அந்த கட்டுப்பாடு இல்லாட்டி என்ன, நீங்க நடிச்ச நாலஞ்சு மணி வரையும் அதோட இருந்து நீங்க பழக்கப்படுறீங்க.
உண்மைதான். பைத்தியம். அப்ப பைத்தியம் தான்.
அதான் அப்ப அது அது தங்களுக்கு தாங்களே போடுற ஒரு இது மாதிரி. நான் அதை அதை யோசிச்சு பார்த்து
எங்களுக்குள்ள ஒரு காத்து வந்து போகுது. இந்த காத்து எங்களோட கண்ணால பார்க்கலாம், ஆனால் எங்களோட உடம்பு அசையுது.
ம் ம்
இதே தத்துவம்தான் இந்த ஹேண்டிலேருந்து ஹேண்டிக்கு, இல்லை எலக்ட்ரானிக்லேருந்து எலக்ட்ரானிக், இந்த சேட்டலைட்லேருந்து இது இது ஏகப்பட்டது நெட் மாதிரி மாறி மாறி எங்களுக்கு பக்கம் எங்க யார்கிட்ட எங்க பக்கம் போகிறதோ தெரியாது. ஆனால் எங்களுக்கு துளைச்சு கொண்டு போகுது, எங்களை உடம்பெல்லாம் துளைச்சு கொண்டு போகுது, ஒவ்வொருத்தருடைய ஹேண்டியெல்லாம் துளைச்சு கொண்டு போகுது.
Yeah. Uh, mm.
இது பெரும் ஆபத்து. எங்கள் எங்களோட காற்று மண்டலத்தை எங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி இது இந்த இந்த அலைவரிசையும் எங்களுக்கு தெரியாது. ஆனால் இது பெரிய ஒரு பெரிய ஒரு விஷயம்தான். ஆனால் இது இதனால பெரிய லாபமும் இருக்கு, இதனால் பெரிய நட்டமும் இருக்கு.
Yeah.
கிட்டல கண்டுபிடிச்சவ ஹேண்டியை காது கிட்டே வைக்கக்கூடாது, பாக்கெட்டுக்குள்ள வைக்கக்கூடாது, வைப்ரேஷன் கூடாது, பவர்ஃபுல்லானது வச்சிருக்க கூடாது.
Uh. Mm. Yeah. Uh.
அப்போ இதனால் வருத்தங்கள் வருது.
Uh.
அப்போ அந்த உயிர் எங்களோட உயிரையே அது தாக்குது.
யா
இதுலேருந்து தெரியுது நாங்கள் எவ்வளோ தூரத்தில் போயிட்டோம்ன்றதை.
யா
ஆனால் அதுக்காக நாங்கள் பயந்து கொண்டு இருக்க இயலாது.
இல்லை.
ஆனால் இதுக்கேற்ற ஒரு நாங்கள் எவ்வளவு இதை இதை குறைக்கிறோமோ, இந்த ஹேண்டியை பார்க்குறத குறைக்கிறோமோ, இந்த எலக்ட்ரானிக்கோட விஷயங்களை நாங்கள் குறைக்கிறோமோ, எவ்வளவு அமைதியை தேடுறோமோ, எவ்வளவு இயற்கையோட நாங்கள் மழை காற்று இயற்கையை பார்க்குறோமோ, இயற்கையோட போகிறோமோ, சூரிய வெளிச்சத்தை பார்க்குறோமோ, இந்த இயற்கையோடு நாங்கள் போகிறதான் என்ன சொல்றது.
ஆ ம் ஆ யா யா யா
அதான் நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் நாங்களாகவே தான் நாங்கள் முயற்சி பண்ணி நாங்கள் போகணும்.
யா
இந்த அன்பை ஒவ்வொருத்தையும் பார்க்கணும், இந்த பூவை பார்க்கணும், ஒருத்தரையும் பார்க்கணும், ஒரு சந்தோஷத்தை பார்க்கணும், ஒரு நீ ம மகிழ்ச்சிகரமாக இந்த நாளை அந்த அந்த கடந்து போகிற நாளை அந்த கடந்து போய் கொண்டு நிற்குது.
யா யா
ஒரு நிமிஷம் இந்த எலக்ட்ரானிக் மாதிரி கடந்து போய் கொண்டு நிற்குது.
யா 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 இந்த எலக்ட்ரானிக் மாதிரி இப்படி இப்படி போகணும்னு நீங்கள் சொன்னீங்க.
அதை நாங்கள் நீங்கள் சொன்னது சரிதான். அந்த ஒவ்வொரு அனுபவத்தையும் நாங்கள் நல்ல
அந்த அது ஒரு டோப்பமீன் ஒரு மைண்டில் ஒரு சுர சுரப்பி கூடி இருக்கு. இப்போ நீங்கள் ஒரு ஒரு ப்ரோக்ராமையோ இல்லை இதுகளையோ நீங்கள் பார்க்க அந்த டோப்பமீன் உயரும், உயர்ந்து அந்த அளவுக்கு போய்க்க திருப்பி நீங்கள் விட்டோடனே அந்த அளவுக்கு பள்ளத்துக்கு திருப்பி போகுது. விளங்குது. அப்படி இப்படி தான் இப்படி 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 போகுது. இப்போ நீங்கள் திருப்பி அந்த ஒன்று ஒரு ஒரு பழக்கத்தையோ இல்லை ஒரு அல்கோலோ அந்த அது மாதிரி தான் அது பழக்கமும் இப்படி இப்படி போய் போய் இப்படி பள்ளம் வரும். அப்புறம் திருப்பி அந்த அளவுக்கு மேலே போகும். அப்படி இப்படி அது பழகினா அதுலேருந்து விடுபட இல்லாது. இப்போ நீங்கள் ஒரு இன்ஸ்டாகிராம் இதுகளையோ பார்த்து பார்த்து பழகி உங்களுக்கு அது அது ஒரு பழக்கம் மாதிரியே போயிடும். கட்டாயம் வேணும். இது இல்லாட்டி உங்களால் அது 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 ஒரு பழகிடும். அந்த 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 மைண்டுக்குள்ளுக்கு அது அந்த அது அது வேணும். அந்த தாகம் வரும். இப்போ ட்ரக்ஸும் அப்படித்தான். இப்போ ஒரு ஒரு போத வஸ்து நான் பாவிச்சு பழகினோன்னு அது இந்த உயரும், அப்புறம் டக்குன்னு கீழே இறங்கும், அப்புறம் திருப்பி அதை உயர்த்த வேணும். அப்படி உயர்த்துறதுக்கு கூட பாவிக்கணும். விளங்குல. அப்போ கொஞ்சம் கொஞ்சமா நாங்கள் அந்த அதுக்குள்ளுக்கே போய் ஃபுல்லா அடிக்டா போயிடுவோம். விளங்குது. இந்த அளவுக்கு உயருது, அந்த சந்தோஷம் இந்த அளவுக்கு உயர்றதுக்கு டக்குன்னு பள்ளம் கீழுக்கு போயிடுது. அந்த அளவுக்கு விளங்குது அந்த மைண்ட். அப்ப திருப்பி அதை இந்த அளவுக்கு உயர்த்துறதுக்கு நாங்கள் திருப்பி அதை எடுக்கணும், அந்த ட்ரக்ஸோ என்னவோ எடுக்கணும். அப்பதான் அந்த ஹோமோன் சுரந்து அந்த வேலையை செய்யும். அப்ப இவை அதில் அதில் பழக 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 என்ன கூடுதலாக தேவைப்படும். இப்போ ஒரு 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 சின்ன மில்லிகிராம் பாவிக்கிற ஆளுக்கு கொஞ்ச நாள்ல கணக்கு வேணும் அந்த அந்த நிலையை அடையிறதுக்கு.
நீங்கள் சொல்கிற சரி, அது எங்களோட சுரப்பியோட மா மாற்றுது, வேற வேற வித வித வித்தியாசமான வருத்தத்தையும் கொண்டு வருது.
நிச்சயமா நிச்சயமா.
அப்போ டாக்டர் கொடுக்க இதுக்கு இந்த இந்த மருந்துக்கு இந்த மருந்தையும் சேர்த்து குடிக்கும் கொண்டு தான் கொடுக்குறாரு.
ஆ
ஏன்னா அந்த பக்கவாதம் அந்த பக்க விளைவு இது வருமன்றதுக்கு அவருக்கும் தெரியுது, இது ஸ்ட்ராங்கான மருந்து இப்படியானது. அப்போ நாங்கள் இதில் விட்டுட்டு இயற்கையோட மோ நாங்கள் நடக்கிறது தான் பெரிய சிறந்த விஷயம். அது
இப்போ உதாரணத்துக்கு வாழ்க்கை ஒரு இலகுவானது தான். வாழ்க்கை சரியான இலகுவானது. வாழ்க்கையை நான் கஷ்டமாக்குறது நாங்க தான். நாங்க தான் கஷ்டமாக்குறோம், நாங்க தான் ஒப்புடுறோம். அவனை ஒப்புடுறோம், இவனை ஒப்புடுறோம், அவனோட கோப்புடுறோம், இவனோட கோப்புடுறோம், அவன் கோபக்காரனை வச்சிருக்கோம், இங்க கோபக்காரனை வச்சிருக்கோம், வீடியோல பார்த்து என்னென்ன நான் டிவியில பார்த்தோமோ அது எல்லாத்தையும் வச்சிருக்கோம், எல்லா குப்பையிலையும் வச்சிருக்கோம். அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, அவனை மாத்திட்டான் இவனை மாத்திட்டான், நித்திரை இல்லை, அது இல்லை, இது இல்லை, எல்லாம் நாங்க தான் உருவாக்கி வச்சிருக்கோம். வேற ஒரு தரம் உருவாக்கிறது செல்ஃப் நாங்க தான் அதை அதை கொண்டு போடுறோம்.
உதாரணமாக நாங்கள் டிவி பார்ப்போம், நிறைய நாடகங்கள் போகுது, நிறைய படங்கள் போகுது, வெட்டு குத்து சண்டை. எங்களுக்கு கொடுத்த அந்த ஆண்டவன் கொடுத்த பவர் நல்ல நல்ல சக்தி, நீங்கள் சொன்ன மாதிரி நல்ல சக்தி.
Yeah.
இதை நாங்கள் விரயம் பண்ணுறோம்.
Mm.
இதில் பார்த்து அதை கிரேய கேட்க எங்களோட நெகட்டிவ் பாசிட்டிவ் போய் நெகட்டிவ் வருது.
Yeah.
இதனால தான் எங்களுக்குள்ள அந்த எண்ணங்கள் மாறுது, அந்த கோபங்கள் வருது, நிறைய அந்த அன்பு குறைஞ்சு கொண்டு போகுது.
Yeah. Yeah. Yeah.
அப்போ நாங்கள் இது எல்லாத்தையும் தவிர்க்கணுமெண்டா இதில் நிப்பாட்டணும்.
Yeah.
நீங்கள் சொன்ன மாதிரி கேண்டி பார்க்காம இருக்கணும்.
Yeah. Yeah.
நாங்கள் கண்ணை மூடிக்கொண்டு எவ்வளோ நேரம் நீங்கள் அமைதியாக இருக்கணும் இருக்கணும். வெளியில் இயற்கையோடு நாங்கள் சுத்தணும்.
Yeah.
இதுதான் உண்மையானது. அது நீங்கள் சொன்ன மாதிரி அன்பை எவ்வளவும் பொழிஞ்சு கொண்டே இருக்கணும்.
Yeah.
அதை நாங்கள் ஏற்க அந்த அந்த வரவேற்கணும்.
Yeah.
அதை வரவே உண்மையிலேயே நன்றி தவம்.
Uh.
இதை நீங்கள் சொல்லும் பொழுதுதான் எங்களுக்குலேருந்து ஒரு ஊற்று ஒன்று வந்து கொண்டிருக்குது.
Yeah.
அதை அந்த அந்த நீங்கள் போ நீங்கள் சொல்ல சொல்ல அது அந்த அதோடு பயணிக்கணுமென்ற ஒரு ஒரு அன்பும் பாசமும் வருது.
Yeah.
உண்மையிலேயே நன்றி. இவ்வளோ இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை நாங்கள் பார்க்குறோம்டா. இதில் உண்மையிலேயே படைச்சவனுக்கு நாங்கள் நன்றி சொல்ல வேண்டியிருக்கு, உங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா இந்த நேரம் அப்படி ஒரு பொன்னான நேரம்.
Yeah.
இதை நாங்கள் நாங்கள் தேவையில்லாமல் இப்போ ஒரு பதினோரு பேர் விளையாடினோம், எத்தனையோ பேர் மில்லியன் கணக்காக இருந்து பார்க்கினோம்.
Yeah. Mm.
ஆனால் அது அவன் விளையாட்டு.
Yeah.
ஆனால் எந்த விளையாட்டு இல்லையே, என்னுடைய விளையாட்டு இல்லையே.
Yeah. Yeah.
நான் விளையாடுற விளையாட்டு இந்த மூச்சு தானே, எனக்குள்ள போயிட்டு வர மூச்சு தானே.
Yeah.
இது எந்த நேரம் நடக்கும் எப்படி இருக்கும்னு தெரியாது.
Yeah.
அப்போ இதோடு நாங்கள் எங்களை விளையாட்டத்தை நாங்கள் பார்ப்போம், கவனிக்கணும். உண்மையிலேயே கன விஷயங்கள் உலகத்தில் நாங்கள் கொடுத்துட்டோம்.
Yeah.
நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ரெண்டா பிரிச்சாச்சு.
Yeah. T V இந்த ப்ரோக்ராமை பார்க்குறோம்டா நிச்சயமா அவ்வளோ பேருக்கு மனநிலை சந்தோஷம் இல்லை. அவங்க ஏதோ ஒன்று தேடி தங்களோட திசையை மாத்துறதுக்காக தான் செய்கிறாங்க. இப்போ நீங்க நினைப்பீங்க அல்கோல் குடிக்கிறான்னு அவன் சந்தோஷத்துக்கு குடிக்கல. நீங்க நினைக்கிற மாதிரி அவன் சந்தோ தன்னை மனதை மாத்துறதுக்கு. ஏன்னா மனம் வந்து தேவையில்லா பிரச்சனை அதை மறக்கிறதுக்கு தான் நம்ம குடிக்கிறோம். ஆனா நான் சொல்லுவேன் என்னென்றா, ஒரே ஒரு விஷயம் தான், ஒரு கடவுள்கிட்ட நீங்க வேண்டணும்டா புனித புரிதல் வேணும் என்று நீங்க பிரார்த்திங்க.
தெளிவு புரியுது.
புரி புரிதல், என்னை பற்றி ஒரு புரிதல் வேணும் கடவுளே என்று நீங்க பிரார்த்திங்க. உங்களை பற்றி நீங்க புரிய வேணும். உங்களை பற்றி புரிஞ்சாதான் இந்த வலையிலிருந்து நாங்கள் வெளியில வரலாம், இந்த சிலந்தி வலையிலிருந்து. விளங்குது? அந்த புரிதல் உங்களுக்கு வர வேணும். கடவுளே எனக்கு என்ன புரியறதுக்கான ஒரு சக்தியை கொடு. நீங்க உங்களை புரிய வேணும். அப்ப புரிஞ்சாதான் நீங்க இந்த இதுகளுக்கெல்லாம் போக மாட்டீங்க. இந்த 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 ஆல்கோஹோலோ, இந்த இந்த ஃப்ரெண்ட்ஸோ, இந்த இந்த மீடியாக்களோ, அதுகளோடு எல்லாம் போய் நீங்க தொங்கிக் கொண்டிருக்க மாட்டீங்க. நீங்க இப்ப தொங்குறீங்க என்னன்னா உங்களுக்கு உங்கள புரிதல் இல்லை. விளங்குதா நான் சொல்றது? உங்களுக்கு உங்களோட புரிதல் இல்லை, அதனாலதான் நீங்க ஒன்று ஒன்றை தொங்கி கொண்டிருக்க வேண்டும் பாக்குறீங்க. நீங்க இதோட தொங்குவீங்க, அங்க அதோட தொங்குவீங்க, இல்லாட்டி கொஞ்ச நேரம் டைம் கிடைச்ச ஒரு ஒரு ஆளுக்கு டெலிஃபோன் அடிச்சு காய்ச்சி கொண்டிருப்பீங்க. அப்படி ஒரு டைம் கிடைக்காட்டி ஒரு கடலை பேக்கெட்டை பிச்சு கடலை சாப்பிடுவீங்க, அப்படி ஒரு சிப்ஸை பண்ணி சாப்பிடுவீங்க, அப்படி இல்லாட்டி வேற ஏதாவது செய்ய கை துரு துருத்து கொண்டு இருக்கும். என்னன்னா உங்களுக்கு உங்கள புரிதல் இல்லை, உங்களுக்கு உள்ளுக்கு ஒரு சூஃப்ரீடன் இல்லை, உங்களுக்கு ஒரு உள்ளுக்கு ஒரு சமநிலை இல்லை,
ஒரு இடத்துல நிப்பாட்டி ஒரு இடத்துல நின்று இவே தன்னை பார்க்கல, இவ வெளியில தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு இடத்துல நிறுத்தி நான் என்ன செய்கிறேன், நான் எப்படி இருக்கிறேன், நான் என்ன இருக்கேன் ஒரு நிமிஷம் அவர் உணரணும். அந்த உணர்ந்தா தான் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த அன்பை காட்டினா தான் அது அந்த எங்களுக்குள்ளேயே எங்களுக்குள்ளேயே நாங்கள் அந்த அன்பை காட்டிக்கலாம். நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பெரிய ஒரு கை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை வரும், கட்டி அணைக்கக்கூடிய ஒரு தன்மை வரும். உண்மையிலேயே நன்றி.
ஒரு சமநிலை இருக்கும். உங்களுக்கு அந்த சமநிலை தழும்புது. தழும்புற நேரத்துல நீங்க ஒவ்வொன்றையும் தொங்குவோம் என்று யோசிக்கிறீங்க, ஒவ்வொன்றையும் தொங்குவோம் யோசிக்கிறீங்க, ரெண்டு ஆல்கோஹால் எடுத்து அடி அடிப்போம் என்று யோசிக்கிறீங்க. என்னடா ஒரு பெக் அடிச்சு ரெண்டு மூணு பெக் அடிச்சு உங்களோட மைண்டை நீங்க மைண்ட்ல இருந்து ஒழிக்கத்தான் நீங்க பாக்குறீங்க, உங்கள இருந்து நீங்கள் ஒழிக்க பாக்குறீங்க. நீ நீங்க பயப்படுறது உங்களோட மைண்டுக்கு தான், நீங்க மற்றவனுக்கு பயப்படல, உங்களுக்கு நீங்களே பயப்படுறீங்க.
ம்
அதான் நடக்குது விளங்குதா? உங்களுக்கு நீங்களே பயப்படுறீங்க, உங்களோட மைண்டுக்கு நீங்க பயப்படுறீங்க. அவ இது மைண்டு மறந்து ஒழிச்சு கொஞ்சம் நிம்மதியா இருப்போம்னு ரெண்டு ஆட்கள் அடிச்சோடனே அந்த மைண்ட்ல இருந்து ஒழிச்சிடுறீங்க. ஆனா திருப்பி அது போனோடனே திருப்பி மைண்டுகிட்ட வர்றீங்க. விளங்குதா? அப்போ நீங்க உங்களையே புரிஞ்சு கொண்டா, ஓ உங்களையே நீங்க உங்களை புரிஞ்சு கொள்ளணும்.
ஏமாற்றம், நாங்கள் ஏமாத்துறோம், நாங்கள் எங்கேயே ஏமாத்துறோம்
இல்ல நீங்கள் அதுல இருந்து தப்பலாம்னு யோசிக்கிறீங்க, கொஞ்சம் இந்த பிரச்சனைகள்ல இருந்து தப்பலாம்னு.
இல்லை.
விளங்குது. இப்ப நீங்கள் உங்களுக்கு ஒரு புனித புரிதல் வேணும். இப்ப மைண்ட்னா என்ன, இப்ப நாங்கள் யார் எங்களை புரிய வேணும். புரிஞ்சு எங்களுக்கு ஒரு சூ ஃப்ரீடம் வேணும். நாங்கள் கடவுள், நாங்கள் சாதாரண ஆட்கள் இல்லை அன்று அந்த புரிதல் உங்களுக்கு வர வேணும்.
ம் எண்ணம், அந்த எண்ணம் வேற,
அந்த புரிதல் வர வேணும். புரியுறது எண்ணம் இல்லை, அந்த புரிதல் அது அது அதை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும், புரிஞ்சு கொள்ளணும், விளங்கிக் கொள்ளணும்.
புரியுது? ம் ஆமா, விளங்கிக் கொள்ளும், விளங்கிக் கொள்ளும்.
அந்த அந்த புரிதல் உங்களுக்கு வேணும். நான் கடவுள் பார்க்க உயர்வானவன் என்ற தன்மை உங்களுக்கு புரிய வேணும். நீங்கள் தாழ்வாத்தான் உங்களை நினைக்கிறீங்க,
அந்த தாழ்மையிலிருந்து விடுபடணும்.
விடுபடணும். நீங்கள் உங்களை குறைவா மதிப்பிடுறீங்க, மற்றாக்கள் குறைவா மதிப்பிடல, பக்கத்து வீட்டுக்காரன் குறைவா மதிப்பு, நீங்களே உங்களை குறைவா மதிக்கிறீங்க.
இல்லை, அவைக்கு நீ அவைக்கு நேரம் இல்லை, எங்களுக்கு பார்க்கறதுக்கு நேரம் இல்லை.
ஐயா,
அவன் தங்களை பார்க்க போய்க்கிறான். நாங்கள் தான் அப்படி
இப்ப மற்றவங்க குறைவா மதிக்கிறதுக்கு ஏதாவது செய்யலாம், ஆனா நீங்கள் குறைவா மதிக்கிறது யார் வந்து என்ன செய்யணும்?
ஒரு செய்யலாம்.
அப்ப அதனாலதான் நான் சொல்றேன், நீங்கள் கடவுள்கிட்ட ஒரு வேண்டுதல் வேணுமெண்டா உங்களுக்கு புனித புரிதல் வேணுமென்று வேண்டுங்க.
ம்
அதுதான் உங்களோட வேண்டுதலா இருக்கும். ஆண்டவனே எனக்கு ஒரு புனித புரிதல் தான், என்ன புரிஞ்சு கொள்றதுக்கு எனக்கு ஆற்றலை தாண்டுதான் நீங்க கேட்கணும்.
ம்
எனக்கு உள்ளுக்கு இருக்கிற தெய்வீகத்தை நான் புரிஞ்சு கொள்றதுக்கு எனக்கு வழியை விடு.
என்னை பொறுத்தவரை அவரோட கதை கேட்க நிறைய விளக்கங்கள், தெளிவுகள், அந்த அன்பு, பக்தி, அந்த அதை எப்படி கொண்டு போகணும், இப்படி வச்சிருக்கணுன்றதுக்காக நான் கதைக்கிறேன். அப்போ நீங்களும் அவரோட கேட்டால் தான் உங்களுக்கும் அந்த ஆறு போகிறது தெரியும். அப்போ நீங்கள் அங்கே கதைங்க.
அது கேட்கறதுக்கு ஒன்றும் இல்லை, நல்ல விளக்கம். நீங்க நல்ல வடிவ எல்லாம் எல்லாம் விளங்க கூடின மாதிரி நீங்க விளக்கம் கொடுத்த நீங்க.
Yeah.
அதே மாதிரி தான் அவர் கேட்ட கேள்வி.
Okay.
அவருக்கும் உங்களுக்கு தான் நன்றி சொல்ல.
எப்பவும் நாங்கள் சில விஷயத்தை எங்களோட கண்ணுக்கு திரையை போடக்கூடாது. எங்களோட கண் எப்பவும் திறந்திருக்கணும். நாங்கள் எப்போ பார்க்கறது பார்வையில் நாங்கள் என்னத்தை பார்க்கிறோமோ அதெல்லாம் திரையத்தான் பார்க்கிறோம். திரை, அந்த திரை திரை என்றால் அதெல்லாம் ஒரு அமைப்பு, எல்லாம் செட்டப் பண்ணி இருக்கிற ஒரு ப்ரோக்ராம். எங்களோட மைண்ட் நாங்கள் என்ன குப்பையில கொண்டு வந்தோமோ அப்படித்தான் அந்த திரை. அந்த இப்ப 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 என்ன நாங்க மைண்ட்ல என்ன பார்த்துருக்கோம், என்ன பழகிருக்கோம். ஒரு ஒரு கிறிஸ்டியனுக்கு அது ஒரு திரை, ஒரு ஹிந்துவுக்கு ஒரு திரை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான திரை.
வேலி, ஒவ்வொரு வேலி, அந்த வேலி அந்த திரையை தான் பார்க்குது.
ஓ திரை, அவனோட கண் அந்த திரையைத்தான் பார்க்குது, விளங்கு இல்லையா? அப்ப கண், அப்ப அந்த திரையை கிழிச்சு பார்க்கக்கூடிய ஒரு புதிய கண் தேவை, விளங்கு இல்லையா?
ம்
அதனாலதான் அந்த புதிய கண்ணாலதான் அதை உணர்ந்து கொள்ளலாம். விளங்குது நான் சொல்றது? சில இப்ப எங்க எங்க எங்கட கண் அந்த திரைகளுக்கு தான் பார்க்குது என்ன, அதுதான் பிரச்சனை. அப்ப அந்த திரையை கிழிச்சு பார்க்கக்கூடிய ஒரு கண் தேவை. அது மாதிரி யா
நான் ஒரு கோயிலுக்கு போகிறோம், மூலஸ்தானத்துக்கு உள்ள இருக்கிற கடவுள் இருக்கு, அதுக்கு முன்னுக்கு ஒரு திரையை ஒன்று போட்டுருக்கு.
ஆ ம் Yeah.
ஆனால் ஒரு அழுக்கு திரையாக தான் இருக்கும், அது திரையோடு தான் இருக்கும்.
Yeah, yeah,
ஆனால் நாங்கள் முழு அந்த திரையை போட்டிருந்தாலும் நாங்கள் உள்ளுக்கு பார்க்க முடியாது, அந்த சொரூபத்தையோ அந்த அவர் பார்க்க முடியாது.
yeah,
ஆனால் அதில் ஒருத்தர் வந்து அந்த திரையை அப்படியே நீக்கிறேன்.
yeah,
நீக்கின உடனே அங்கே கடவுள் யாரோ முடிவோடோ அது எங்களால் பார்க்க முடியும்.
yeah, yeah,
அப்போ அதே நீங்கள் சொல்கிறது சரிதான்.
mm, yeah, yeah, yeah,
எங்களுக்குள்ளே போயிருக்க நாங்கள் அந்த திரையை கடந்து வெட்டோம். வெட்டினா தான் நாங்கள் உள்ளுக்குள்ள அந்த இதை பார்க்க போகிறோம்.
Yeah. Yeah.
உண்மையிலேயே இது இது பெரிய ஒரு ஆழமான ஒரு க ஒரு விஷயம், பெரிய ஆழமான விஷயம்.
Yeah.
ஆனால் நீங்கள் வெற்றி சிம்பிளாக சொல்லிட்டீங்க, சரியான ஈஸியாக சொல்லிட்டீங்க.
Yeah. பிறந்ததிலிருந்து அந்த திரையோட தான் நாங்கள் வர்றோம். திரையத்தான் நாங்கள் பார்க்கிறோம். அந்த திரையை கிழிச்சு பார்க்கிறோம். கண்ணை நாங்கள் எங்களுக்கு உள்ளுக்கு இருந்து கொண்டு வரணும். அது மனது மாறிக்க அந்த அந்த புதிய கண் வரும். அப்பதான் அந்த திரை கிழியும். கிழிச்சு அங்கால என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இப்ப நான் வாயால கதைக்கிற கூடி நான் எத்தனையோ கேட்டது போனது கீழது எல்லாத்தையும் தான் கதைப்பேன். அது ஒரு திரை. திரையை விட்டு நான் இந்த வாய் உதடுகள் பாவிக்காத ஒரு வார்த்தை வர வேணும் உள்ளுக்கு இருந்து.
மௌனமான ஒரு நிலை,
அந்த வார்த்தை உள்ளுக்கு இருந்து ஒரு வர வேணும், இதயத்துல இருந்து வர வேணும். நான் ஒரு ப்ரோக்ராம் பண்ணி நான் ஒரு கோஆர்டினேஷன் பண்ணி இப்படி கேட்போம் அப்படி கேட்போம்னு இல்லை. அது இந்த இதயத்துல இருந்து அது வர வேணும்.
அந்த ஆற்றல் வரைக்க அது பாயக்க அது எங்களோட உள்ளத்திலே அது பாயும். அதுதான் அந்த அந்த ஆற்றல். அந்த இதுதான் தேவை. பெரிய ஒரு பிரபஞ்சம், நல்ல ஒரு இதாக உண்மையிலே.
நீங்கள் உங்களை விளங்கிக் கொள்றீங்க, உங்களை புரிஞ்சு கொள்றீங்க, உங்களுக்குள்ளுக்கு இருக்க தெய்வீக பவரை நீங்க விளங்கி கொள்றீங்க.
ம் அவ்வளோதான்.
விளங்கி கொண்ட உடனேயே உங்களோட புதிய கண்டான் வரும்.
ம் இருக்க மாட்டேன்.
நீங்க பழசோடையே தொங்கிக் கொண்டு வர மாட்டீங்க. விளங்கல. நீங்க உங்களை விளங்காத நேரத்துல அது திரையாத்தான் இருக்கு.
ம்
திரையோட தான் வர்றவ, திரையோட தான் போறவ, திரையோட தான் சாகுறவ.
ம் ம்
விளங்கல. அந்த திரையோட தான் சாகுறவ. ஏன்னா திரையத்தான் பார்த்துருக்கவ, திரையோட தான் சாகுறவ. திரையை கிழிச்சு பார்க்கல.
அப்ப நீங்க சொல்ற சரி. நாங்கள் அந்த திரையை கிழிச்சு பார்த்தால் எங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு சக்தி இருக்கு. அப்ப நாங்கள் வரும்போது ஒன்றும் கொண்டு வரையில, ஆனால் போகும்பொழுது அந்த சக்தியோட போகும், அந்த நம்பிக்கையோட போகும், அது அந்த அந்த ஆற்றலோட போகும். அது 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 பெரிய ஒரு விஷயம்.
உங்களுக்குள்ளுக்கு இருக்கிற இந்த சாக்கடை எல்லாம் கழுவப்பட்டு இந்த உருக்கப்பட்டு நீங்க அதை கடந்து போகணும்.
ம்
அந்த போனாத்தால் உங்களுக்கு ஒரு புதிய கண்ணை நீங்க வரும். அந்த திரையெல்லாம் கிளியும், கிழிச்சு நீங்க பார்க்கிற கண் வரும். அப்ப அந்த எல்லையை நீங்க கடக்கணும். உங்களோட மனதை கடந்து நீங்க உள்ளே போகணும். எல்லா விதமான இதுகளையும் நீங்க அறிஞ்சு எல்லா விதத்தாலையும் நீங்க கடந்து போகணும். போய்தான் உங்க உங்களோட பார்வையும் ஒரு புதிய பார்வை வரும். விளங்குது? அந்த அதாவது ஒரு ஒரு வார்த்தைகளை கடந்து உங்களோட வார்த்தைகள் இருக்கும். விளங்குது? இந்த வாயால கதைக்கிற வார்த்தைகள்ல கடந்த ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை அது வரும்.
ம் அந்த தெளிவான ஓடை.
தெளிவான, அதான் தெளிவான உடை அது வரும் உங்களுக்குள்ளே இருந்து. அது என்ன, அது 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 நீங்களாத்தான் புரிய வேணும். அதான் நான் சொல்ற புனித புரிதல். அந்த புரிதல் உங்களுக்கு வர வேணும்.
இன்றைக்கு பல விஷயங்களை நீங்கள் தொழில்நுட்ப ரீதியான விடயங்களையும் விஞ்ஞான ரீதியான விடயங்களையும் அதோடு ஆத்ம ரீதியான விடயங்களையும் பார்க்குறீங்க. இந்த இன்றைக்கு ஆலய விஷயங்களை நீங்கள் தொட்டு செல்கின்றீர்கள்.
ம்.
இப்போ சிவானந்தன் கூறின மாதிரி இந்த திரை விலகல் என்பது திரை விலகல் என்பது எங்களுடைய மனதுக்குள்ளே இருக்கிற எழுச்சியைத்தான் நாங்கள் கண்ணூடாக பார்க்கிறோம்.
நாங்கள் பார்க்கறது கேட்கறது வற்றாக்கண்டு திரை இருக்கக்கூடாது. திரையை நாங்கள் அகற்றி போனால்தான் எங்களுக்கு இருக்கிற இந்த ஏடை நாங்கள் எடுக்கலாம். எங்கட சொந்த சொந்த ஏடு. கடவுள் ஒரு தடவையும் ஒரு ஏடோட தான் அனுப்பி விடுறார். புத்தருக்கு ஒரு ஏடு இருக்கிற மாதிரி தான் அவருக்கும் ஒரு ஏடு இருக்கு, எனக்கும் இருக்கும். அந்த ஏடுகளை கண்டுகொள்ளணும்னா நாங்கள் அந்த திரையை அகற்ற வேணும். இந்த திரையால நிறைஞ்சிருக்கிறோம். ஆயிரத்தெட்டு திரை, இந்த ஊடகங்கள் திரை, அது திரை, திரை, எப்பவும் ஒரு கட்டுக்கட்டா திரைகளா தான் இருக்கு. நாங்க பார்க்கறதெல்லாம் திரையைத்தான் பார்க்கிறோம்.
ம்
எங்களுக்கு உள்ளுக்கு இருக்கிற ஆற்றலை பார்க்க இயலாது. என்ன திரை, அடுக்கடுக்கா திரை போட்டு வச்சுட்டோம்.
போட்டு வச்சுட்டோம்.
அப்ப நீங்கள் உங்கள் அந்த புரிதல் உங்களுக்கு வரைக்க அந்த திரைகள் எல்லாம் விலகிது, விளங்கிது. அந்த புரிதல் வரைக்க நீங்க அன்பா இருக்கீங்க, அந்த திரைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கலந்து பறந்துருது. அதுக்கு பிறகு நீங்க உங்களுக்கு உங்களுக்கு இருக்க அந்த பொக்கிஷத்தை நீங்க விளங்கி
அதை ஏற்றுக்கொள்கிறோம். அது என்னென்னா, இந்த மனசை நாங்கள் அந்த திரையை நாங்களாக தான் எடுக்க வேணும். நாங்கள் தேவையில்லாத விஷயத்தில் நாங்கள் எதுலேயுமே போகாமல் நாங்கள் எங்களுக்குள்ளேயே அந்த அன்போடையே எங்களுக்குள்ளேயே நாங்கள் அமைதியாக போக போக போகத்தான் அந்த நீங்கள் சொன்ன அந்த தெளிவு வரும். நாங்கள் நிறைய விஷயங்கள், அந்த விஷயம் இந்த விஷயம் அந்த இது எல்லாத்தையும் தூக்கி போட்டால் இதை எல்லாத்தையும் தூக்கி எறியறதுக்கே நாள் பார்த்தா
புனித புரிதல் வந்த ஒரு செகண்ட்ல அதெல்லாம் சும்மா வெடிச்சு சிதறிடும், எல்லாமே போயிடும்.
சரி
அந்த புரிதல் உங்களுக்கு அந்த புரிதல் இல்லாதபடியினால்தான் அதெல்லாம் உங்களுக்கு இருக்கு. நீங்கள் உங்கள் உங்களோட அந்த தன்மையை உங்களுக்கு உங்களோட தன்மையை விளங்கி அந்த அந்த புரிதல் உங்களுக்கு வந்துச்சுன்னா அந்த இதுகள் எல்லாம் இல்லாம போயிடும். அன்பை தவிர வேறு ஒன்றும் இருக்காது, தெய்வீகத்தை விட ஒன்றும் இருக்காது. ஆனா உங்களுக்கு அந்த புரிதல் இல்லாம இருக்கு. அந்த புரிதல் இல்லாததுனாலதான் உங்களுக்கு கவலை, வேதனை, கடந்த காலம், அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, இது தொங்குது, அது தொங்குது, அவனை மாத்திட்டான், இவனை மாத்திட்டான், அப்படி இப்படி எல்லாம் அந்த எல்லாம் வர்றதுக்கு காரணம் உங்களுக்கு அந்த புரிதல் இல்லை. அந்த புரிதல் இல்லை. நீங்க உங்களோட என்று நினைக்கிறீங்க, இது எல்லாம் என்று என்று நினைக்கிறீங்க, என்ற என்ற மைண்ட் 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 என்று நிக்கிறீங்க. ஒன்றும் உங்களோட இல்லை என்ற புரிதல் உங்களுக்கு இல்லை. இது ஒன்றும் என்றே இல்லை, ஜீரோ, இது எல்லாம் ஜீரோ.
ஜீரோ
ஆனா அந்த இருக்கிற வாழ்க்கையை நம்ம சந்தோஷமா அனுபவிச்சுட்டு போகணும். எங்களுக்கு இருக்கிற தெய்வீக தனத்தை விட வேறு ஒன்றும் இல்லை. குழந்தை தெய்வமா வந்திருக்கு, அது ஒன்றுதான்.
குணத்தால் பச்சை குழந்தை பிறந்த உடனே பிறந்த உடனே அந்த குழந்தைய பார்க்க வேணும். அது அப்போ தான் வந்திருக்கு, அது எப்படி நிற்கிது எப்படின்னு அந்த பச்சை அதான் குழந்தையும் தெய்வம் குணத்தாளன்னு சொல்லிடணும். அது பார்க்கணும். ரெண்டாவது இறந்து போய் கடைசியில் போய்க்க எப்படி படுத்திருக்கணும்ன்றது அதையும் நாங்கள் பார்க்கணும். ரெண்டும் தான் எங்களை ஞாபகப்படுத்துது நாங்கள் எப்படி இருக்க வேணுமென்றதையும். ஏனென்றால் அது அந்த தெய்வம் கொடுக்கிற எடுக்கிற அப்ப நாங்கள் எங்களுக்கு இடைப்பட்ட அந்த ரெண்டுக்குள்ளேயும் விடப்பட்ட இந்த வாழ்க்கையைத்தான் நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு நாளும் அனுபவிச்சு அனுபவிச்சு சந்தோஷமா நாங்கள் வாழக்கூடிய தன்மை உண்மையிலேயே தவம். நீங்க சொன்னது உண்மையிலேயே நூற்றுக்கு நூறு உண்மை. ஏனென்றா இந்த கணம் பொன்னான நேரம்.
மரணம் கூடிய ஒரு கொண்டாட்டம் தான். மரணம் கூடி கொண்டாட்டம். என்னை பொறுத்தல மரணத்தை மரணம் கூடிய ஒரு கொண்டாட்டம் தான். அது ஒரு ஜேர்னி, ஒரு பயணம்.
ஏன்
இப்ப நான் சில பேர் நிறைய பேர் மரணத்தை நினைச்சு பயப்படுறோம். அப்படி ஒரு பயப்பட தேவையில்லை. இது ஒரு ஜேர்னி.
தேவையில்லை.
வாழாத ஆளுக்கு தான் மரணம் ஒரு பயம். வாழ்ந்தவனுக்கு மரணமும் ஒரு ஜேர்னி, ஒரு பயணம். விளங்குதா சிவானந்தன்?
உண்மை. என்னன்னு சொன்னா, இப்ப ஒவ்வொரு நாளும் எங்களை கூப்பிட்டு இவ்வளவு தூரம் படிக்க வைக்கிறீங்க, அந்த அனுபவத்தை உணர வைக்கிறீங்க, அந்த தெளிவை பேச வைக்கிறீங்க. நீங்க அடிக்கடி சொல்லுவீங்க, நீங்க கேளுங்கோ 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 கேளுங்க சொல்லுவீங்க.
கேளுங்க.
ஏனென்றா அந்த பயத்தை அகற்றுறீங்க.
யா
அப்ப அந்த பயங்கள் எல்லாம் போக போக நீங்க சொன்ன மாதிரி அதுவும் ஒரு பயணம் தான், அன்பான பயணம் தான்.
யா பயணம்.
உண்மை. நன்றி.
பிறப்பு நீங்க இந்த பூமிக்கு வந்திருக்கிறீங்க, மரணம் இன்னொரு இடத்துக்கு நீங்க போ பிறக்கிறீங்க, அவ்வளவுதான். இது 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 குழந்தையா நீங்க இங்க பிறக்கிறீங்க, மரணமும் அடுத்த பிறப்பு.
நீங்க சொன்ன சரி, நீங்க ஒரு ஒரு ஒன்றுமே எங்களுக்கு இல்லை.
யா யா யா
ஆனா சொந்த வீடு ஒரு இடத்துல இருக்கு, இது இல்லை. அப்ப இங்கே நாங்க எப்படி வந்தோமோ அப்படியே விட்டுட்டு போக வேண்டியது உண்மை.
யா யா இயற்கை விதி இல்ல கடவுளுடைய விதி, இப்படி இப்படி எல்லாம் நடக்கும். இந்த பிறப்பு இருக்கு, பிறப்பு அது புனிதம் தான். அதே மாதிரி இறப்பும் ஒரு புனிதம் தான். ஒரு ஒரு ரெஸ்பெக்ட்.
புரியுதா?
அந்த மரணத்தை கூடி நாம் மதிப்பளிக்க வேணும், மரணத்தை கூடி நாம் கொண்டாட வேணும்.